بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: ليس الشديد بالسرعة، إنما الشديد الذي يملك نفسه عند الغلب، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லன்பி கண்மை நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாழ்மிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்று சூரத்து ஆலி இம்ரான் ஓதி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலி இம்ரான்ல ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின். நீங்கள் இறைவனுடைய மன்னிப்பின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அதோட விடல, அடுத்து அல்லாஹ் சொல்றான் வஜன்னா, சொர்க்கத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். சொர்க்கம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து, இந்த ஏழு வானங்களும் பூமியும் மொத்தமாக சேர்ந்தால் என்ன அளவு இருக்குமோ, என்ன ஏரியா ஸ்கொயர் ஃபீட் இருக்குமோ, நம்ம எந்த அளவுக்கு அதை அளந்து வைப்போமோ இது வரைக்கும் தெரியாது. பூமியுடைய மொத்த அளவு எவ்வளவு அப்படின்றது இதுவரை யாரும் சொல்லவில்லை. கண்ணு கெட்டாத எத்தனையோ இடங்கள் உள்ளன. அத்தனையும் அளந்து பார்த்தா எவ்வளவு தூரம் இருக்கும்? நமக்கு ஒரு குறிப்பிட்ட எல்லை எடுத்தாலே அது எத்தனையோ ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கு. அப்படி இருக்க லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அளவில்லாத அந்த தூரம் சொர்க்கத்தினுடைய அளவு என்று சொல்கின்றான் அல்லாஹு தஆலா. சொல்லிட்டு அடுத்து சொல்றான், உஇத்தத் லில் முத்தகீன், அது இரையச்சம் உடையவருக்காக வேண்டி தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த இரையச்சம் உடையவர்கள் யார் தெரியுமா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு சில வர்ணனைகள் அல்லாஹ் சொல்றான். அவங்க எப்படிப்பட்டவங்க? யுன்ஃபிகூன அவர்கள் சிரமம் இருக்கும் போதும் இறைவனின் பாதையில் செலவு செய்வார்கள், வசதி இருக்கும் போதும் செலவு செய்வார்கள், கஷ்டத்தில் இருந்தாலும் என்ன செய்வாங்க? அவர்கள் இறைவனுடைய பாதையில் தர்மங்களை செய்வார்கள். அதற்கு அடுத்துதான் முக்கியமான ஒரு வார்த்தை அல்லாஹ் சொல்றான், வல் காலிமீனல் கைத, அவர்கள் கோபத்தை அடக்குவார்கள் அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். கலம அப்படின்னா விழுங்கினான்னு ஒரு அர்த்தம். கோபத்தை விழுங்குவார்கள். இப்ப வர்ற கோபத்தை அவர்கள் என்ன செய்வாங்க? அடக்கி அவர்கள் தனக்குத்தாமே என்ன செய்வாங்க? விழுங்கிக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப சொர்க்கம் தயார் செய்து வைக்கப்பட்ட முத்தகீன்களுடைய முக்கியமான குணம் கோபத்தை கண்ட்ரோல் பண்றது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கோபப்படாத நிலையே இல்லை நம்முடைய வாழ்க்கையில. எல்லா நேரங்களிலும் நம்ம என்ன செய்யறோம்? கோபப்படாதான் செய்யறோம். எல்லா விதமான சூழ்நிலைகள் கோபப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. இன்னைக்கு சமுதாய ரீதியா, நம்முடைய தொழில் ரீதியா இருக்கலாம், அல்லது நம்முடைய குடும்பத்தில் இருக்கலாம், அல்லது நாட்டில் நிலவக்கூடிய சூழ்நிலை நினைக்கலாம். எப்படி நினைச்சாலும் சரி கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கோபம் என்பது எந்த அளவுக்கு நம்ம அதை கண்ட்ரோல் பண்றோமோ, அதை கட்டுப்படுத்துகிறோமோ, அந்த கோபம் நமக்கு எந்த விதமான தீங்கையும் விளைவிக்காமல் போய்விடும். ஆனால் எப்போது அந்த கோபத்துக்கு நாம கட்டுப்படுறோமோ, கோபத்தை நம்ம கட்டுப்படுத்தணும், நம்ம கட்டுப்படுத்தாம அந்த கோபம் நம்மை கட்டுப்படுத்துது என்று சொன்னால் பல நேரங்கள்ல வார்த்தைகள் வெளியே வரும், தேவையில்லாத சில வார்த்தைகள் வெளியே வரலாம், உறவுகள் துண்டித்து போகலாம், நட்பு துண்டித்து போகலாம். அது பரவாயில்லை. பல நேரங்கள்ல மனிதன் கோபத்தின் காரணமாக என்ன செய்யறானே தெரியாம தவறுகளை செய்து விடுகிறான். கொலை வரைக்கும் போயிடுது. எத்தனையோ சகோதரர்கள் கொலை செஞ்சு சிறைக்கு போறாங்க. ஆனா அவங்களுடைய பின்னணி அல்லது கொலை செய்த காரணத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சின்ன காரணமா இருக்கும். அவன் ஏதாவது திட்டி இருப்பான், உடனே என்ன செஞ்சிருப்பாரு, இவர் கத்தி எடுத்து குத்தி இருப்பாரு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப அந்த கோபத்தை மனிதன் எப்போ கண்ட்ரோல் பண்றானோ அவன் வாழ்க்கையில ஜெயிச்சிருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்றாங்க, லைஸ ஷதீது பிஸ்ஸுர்ஆ இன்னம ஷதீது அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கலப். குத்துச்சண்டையில மல்யுத்தத்துல எதிரியை வீழ்த்துபவன் எல்லாம் பெரிய வீரன் இல்லை. நான் பெரிய பலசாலி, பயில்வான், நான் எப்படிப்பட்ட ஆளையும் ஜெயிச்சிருவேன், எல்லா போட்டிகள்லையும் நான் தான் வெற்றி பெறுவேன், என்னை யாருமே தோற்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவெல்லாம் பயில்வான் அல்ல, அவரெல்லாம் சக்தி வாய்ந்தவன் அல்ல. எவன் ஒருவன் தன்னுடைய ஆன்மாவை கோபம் வரும்போது கட்டுப்படுத்திக் கொள்கிறானோ, அந்த கோபத்தை அல்லாஹ் சொல்வது போன்று விழுங்கிக் கொள்கிறானோ, அவன்தான் உண்மையில் வீரன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப சாதாரணமா நம்ம பேசினாலே கோபம் வரும். இறைவனை பற்றி பேசினால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு யூதனை பார்ப்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அவனுடைய பெயர் பின்ஹாஸ். அவனை பார்க்கறதுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறாங்க. அவன்கிட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து அந்த விஷயங்கள்லாம் சொல்ல போது அவன் சொன்னா, நீங்க என்ன எங்கிட்ட வந்திருக்கீங்க? இறைவனின் பக்கம் என்னை அழைப்பதற்காக நீங்க வந்திருக்கீங்க, ஆனால் இறைவன் தான் எங்களிடத்தில் தேவையாக இருக்கிறான். அவன் சொன்ன வார்த்தை இன்னல்லாஹ ஃபகீருன், இறைவன் தேவையுடையவன். வ நஹ்னு அக்னியா, நாங்கள் எல்லாம் செல்வந்தர்கள், நாங்க தான் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கோம், அந்த இறைவனே எங்களிடத்தான் தேவையாகிறான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொல்லும் போது என்ன கோபம் வரும். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டார்கள். இதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல இன்னைக்கு ஓதுற அதே ஆல இம்ரான்ல சொல்றான், லக்கத் சமியல்லாஹு கௌலல்லதீன காலு இன்னல்லாஹ ஃபகீருன் வ நஹ்னு அக்னியா. அல்லாஹ் தேவையுடையவன், நாங்கள் எல்லாம் தேவை இல்லாதவர்கள் சொன்னாங்க இல்லையா? ஏன்னா அந்த வார்த்தை வந்து நம்ம நிறைய பேர் என்ன செய்யறோம், ஃபகீர்னா ஏழை அல்லது பிச்சைக்காரன், அக்னியா அப்படின்னா பணக்காரன் அப்படின்னு அர்த்தம் வைப்போம். ஆனால் உண்மையான மொழி ரீதியான அர்த்தம் என்னன்னு சொன்னா ஃபகீர் அப்படின்னா தேவையுடையவன். நம்ம ஃபகீர் தான் பக்கீர் சான்லாம் சொல்றோம். அந்த ஃபகீர் என்று சொன்னால் தேவை உடையவன், கனி அப்படின்னு சொன்னா தேவை இல்லாதவன். அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், வல்லாஹுல் கனியு வ அன்துமுல் ஃபுகரா. அல்லாஹ் தேவையற்றவன், நீங்கள் எல்லாம் தேவையுடையவர்கள் அப்படின்னு சொல்றான். நம்ம மொழி ரீதியா மொழிபெயர்த்தோம்னா அல்லாஹ் மட்டும்தான் பணக்காரன், நாம எல்லாம் பிச்சைக்காரங்க, அப்படிதான் அர்த்தம் வைக்கணும். நாம எல்லாரும் தேவையுடையவர்கள், ஆனால் அல்லாஹ் தேவையற்றவன். அப்ப அப்படிப்பட்ட அல்லாஹ்வை ஒருத்தன் சொன்ன போது கூட அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த கோபத்தை அடக்கிட்டு வந்தாங்க. ஏன்னா பல நேரங்கள்ல இது போன்று காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அல்லது காயப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில எப்பவுமே நடக்கும். நடக்கும்போது நம்முடைய உடல்ல கெட்டாகலமைன் அப்படின்னு ஒரு ரசாயனம் இருக்கு. அது என்ன ஆகும், உற்பத்தியாக ஆரம்பிக்கும். அட்ரலின் ரஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்ரலின் என்ன செய்யும், உடல்ல அதிகம் சுரக்க ஆரம்பிக்கும். சுரக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா அந்த கோபத்தை வெளிப்படுத்துவோம். திட்டலாம் அல்லது அடிக்கலாம் அல்லது தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம என்ன செய்வோம், ஈடுபடுவோம். ஆனால் அப்படி ஈடுபடாமல் இருப்பவர்கள் இறைவனுடைய அருளை பெற்றவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களாம், யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களில் மிகவும் நேசத்திற்குரியவர் யார்? உன்னுடைய அடியார்கள்ல உனக்கு ரொம்ப நேசத்திற்குரியவர் யார் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்றான், எவர் பழிவாங்கும் சக்தியை பெற்றிருந்தோம், அவரால் முடியும், தண்டிக்க முடியும், கோபத்தை வெளிப்படுத்த முடியும், ஆனால் அந்த மனிதர்களை மன்னித்து தன்னுடைய கோபத்தை அடக்கி கொண்டிருக்கிறாரோ அவர்தான் நேசத்திற்குரியவர். ஏன்னா அல்லாஹ் இன்னைக்கு நான் சொன்ன இல்லையா முதல் வசனத்துல எப்படி சொல்றானா, வல் காலிமீனல் கைல், கோபத்தை அடக்குவார்கள், வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னித்து விடுவார்கள்.
தவறு செய்தவர்களை மன்னித்து கோபத்தை அடக்கிக் கொள்பவர்கள் தான் மிகச்சிறந்தவர்கள், இறையச்சம் உடையவர்கள், சொர்க்கத்திற்கு நுழைவதற்கு தகுதியானவர்கள். அப்படிதானே தொடர்ச்சி, அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான். ஆக அந்த கோபத்தை அடக்கிக் கொள்வது என்பது ஒரு முஃமினுடைய முக்கியமான குணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஸலாசும் மின் அக்லாக்கில் முஃமினீன், மூன்று குணங்கள் முஃமின்களுடைய குணங்கள். முதல் குணம் என்ன தெரியுமா? இதா கலிப லம் யுத்கில்ஹு கலபுஹு ஃபி பாத்தில். கோபப்பட்டால் அவனுடைய கோபம் ஒரு தவறான செய்கையில் அவனை நுழைய செய்யாது. அவன் என்ன செய்வான்? கோபத்தை எக்ஸிக்யூட் பண்ண மாட்டான். கோபத்தை ஒன்னும் சொல்ல போனா எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டான். அவன் என்ன செய்வான்? கோபத்தை அப்படியே அடக்கிக்குவான். ரெண்டாவது, இதா ரதிய லம் யுஹ்ரிஜுஹு ரிதாஹு மின் ஹக்கின். அடுத்த விஷயம், மூமின் எப்படி இருக்கணும்? முதல்ல கோபப்பட்டா அந்த கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது தவறான காரியங்கள்ல. ரெண்டாவது, சந்தோஷப்படுறான், சந்தோஷத்தையும் கூட அளவு கடந்த மகிழ்ச்சியில் ஆடி ஒரு தவறான காரியத்தில் தவறான விஷயங்களை சந்தோஷத்திற்கு உதாரணமா காட்டிடக்கூடாது. இன்னைக்கு சில சகோதரர்கள் அப்படி செய்யறாங்க. மகிழ்ச்சியான தருணங்கள் தான், சந்தேகம் இல்லை. ஆனா மகிழ்ச்சியான தருணங்கள்ல என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதை விட்டு விட்டு மகிழ்ச்சியான தருணங்களை நம்ம என்ன செய்யறோம், கொண்டாடுறோம் அப்படின்ற பேர்ல தேவையில்லாத ஹராமான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு முக்மீன் அப்படி செய்ய மாட்டான். அவன் என்ன செய்ய மாட்டான்? மகிழ்ச்சி வந்தது என்று சொன்னால் அந்த மகிழ்ச்சியை தேவையில்லாத விஷயங்களில் வெளிப்படுத்த மாட்டான். மூன்றாவது சொன்னாங்க, ஒமன் இதா கதர லம் யதஆத மா லைஸ லஹு. அவன் உரிமை இல்லாத பொருட்களை அபகரிக்க மாட்டான். அவனுக்கு உரிமை இல்லாத, தகுதி இல்லாத அடுத்தவர்கள் பொருளை, உதாரணமா தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளியா இருக்கலாம், அல்லது சக தோழரா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவருடைய பொருளில் அபகரிக்கும் வாய்ப்பு இருந்தும், நல்லா கவனிக்கணும், நினைச்சா அபகரிக்கலாம், ஆனா செய்ய மாட்டான். அப்படி செய்யாமல் இருப்பது ஒரு முக்மீனுடைய பண்பு என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அருமையான சகோதரர்களே, இத தொடர்ந்து எல்லாருமே நம்ம நிறைய ஹதீஸ்கள்ல இதை பார்க்கலாம். நிறைய ஹதீஸ் சஹாபாக்களுடைய வாழ்வுகளை நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்யலாம், இது போல பார்க்கலாம். ஏன் பெரியவருடைய வாழ்வில் எடுத்தா இப்ராஹிம் இப்னு அத்ஹம் மிகச்சிறந்த ஒரு ஞானி. அவர்கள் ஒரு தடவை என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, போயிட்டு இருக்காங்க. ஒரு யூதன் பார்க்கிறான், இன்னைக்கு எப்படியாச்சும் அந்த இப்ராஹிம் இப்னு அத்ஹம் கோபப்படுத்தணும், அந்த மனுஷன் எப்ப பார்த்தா ரொம்ப பொறுமையா இருக்காரு, அவரை கோபப்படுத்தணும்னு சொல்லி என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, அவர் கூப்பிட்டு சொன்னா, யா இப்ராஹிம், யா இப்ராஹிம், லஹியதுக ஹாதிஹி அத்ஹரு மின் தனபி கல்பி அம் தனபு கல்பி அத்ஹரு மின் லஹியதிக். தாடி வச்சிருக்கீங்கல்ல, உங்க தாடி சுத்தமானதா என்னுடைய நாயினுடைய வால் சுத்தமானதா? ரொம்ப தெளிவா சொல்றான். உங்க தாடியை விட என்னுடைய நாய் வால் சுத்தமானதா அல்லது என்னுடைய நாயின் வால் உங்களுடைய தாடியை விட சுத்தமானதா? கேட்டா கோவம் வரும் இல்ல. இப்ராஹிம் அத்ஹம் அவர்கள் ரொம்ப பொறுமையா சொன்னாங்க, இன் குந்து மின் அஹ்லில் ஜன்னah, நான் சொர்க்கவாசியாக இருந்தால். என்ன வார்த்தை சொல்றாங்க பாருங்க. ஒருத்தன் கோவப்படுத்துறான், அவனுக்கு எப்படி பதில் சொல்றாங்க? இன் குந்து மின் அஹ்லில் ஜன்னah, நான் சொர்க்கவாசியாக இருந்தால், வ இன்ன லஹியதி அத்ஹரு மின் கல்பிக் மின் தனபி கல்பிக், உன்னுடைய நாயின் வாளை விட என்னுடைய தாடி தூய்மையானது. ஆனால் வ இன் குந்து மின் அஹ்லின் நார், நான் நரகவாசியாக இருந்தால், ஃபதனபு கல்பிக அஃதலு மின் லஹியதி, உன் நாயின் வால் என்னை என் தாடியை விட மிகச்சிறந்தது என்று சொன்னார்கள். அந்த மனுஷன் ஆடி போயிட்டான். அந்த யூதன் இவர்களை கோபப்படுத்த வேண்டும் என்று நினைத்தவன் அப்படி ஆடி போயிட்டு சொன்னா, ஹாதிஹி மின் அஹ்லாக்கின் நுபுவ்வா, இது நுபுவத்துடைய குணம், நபிமார்களுடைய குணம் என்று சொல்லி உடனே இஸ்லாத்தை ஏற்றதாக வரலாறு சொல்கிறது. ஆக அருமையான பெரியோர்களே, கோபத்தை அடக்குவது என்பது முஃமின்களுடைய அடையாளம். அப்படி அடக்கும் பொழுது அவன் இறைவனுடைய ஓப்பை பெறுகிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக மறுமையிலே சுவனத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை பெறுகிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ கோபம் வந்துச்சுன்னா என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு யாராவது கோபம் வந்துச்சா, இதா கலிப அஹதுக்கும் வஹுவ காயிமுன் ஃபல்யஜ்லிஸ், நின்னுட்டு இருக்கும்போது கோபம் வருது, உட்காருங்க. ஃபைன் தஹப அன்ஹுல் கலப், கோபம் போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, அப்பவும் கோபம் போல படுத்துக்குங்க. ஃபல்யல்தஜி, ரசூல் என்ன செய்றாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. நின்றுட்டு இருக்கும்போது கோபம் வந்தா உட்காருங்க, உட்கார்ந்தும் கோபம் போலயா படுத்துருங்க. கோபம் என்ன செய்யும் அப்படின்னா, சில நேரங்கள்ல அந்த நிலை மாறும்போது அந்த டென்ஷன் குறையும். அந்த இடத்த விட்டு அதனால தள்ளி போங்கன்னு கூட்டு போவாங்க சண்டை வரும்போதெல்லாம். ஏன்னா அந்த கோபத்தை உடனே அப்படியே நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா அது தேவையில்லாத விளைவுகள் ஏற்படுத்தும். அது கொஞ்சம் தள்ளி போட்டு அதனுடைய நிலைகளை மாற்றி இடத்தை மாற்றி கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னா அது என்ன செய்யும், கோபத்தை குறைக்கும். இன்னொரு வழிமுறையையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல் கலப மினஷ் ஷைத்தான். நீங்க கோபப்பட்டீங்கன்னா நீங்க கோபப்படல, ஷைத்தானுடைய குணம், ஷைத்தானின் மூலமாக வருவது. அதனால வ இன்ன ஷைத்தான குலிக மினன் நார், ஷைத்தான் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டான். வ இன்னமா துத்ஃபவு அன்-நாரு பில் மா, அந்த நெருப்பு அணைக்கப்படுவது தண்ணீரின் மூலமாகத்தான். எனவே ஃபைதா கலிப அஹதுக்கும் ஃபல்யதவத்தா, உங்களில் யாருக்காவது கோபம் வந்துச்சுன்னா உது செஞ்சிருங்க.
என்ன செய்யணும்? கோபம் வந்தா உது செய்யுங்கள். உது செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த தண்ணி முகத்துல படும்போது, நம்முடைய உடல் உறுப்புகள்ல படும்போது அந்த கோபத்தினுடைய அந்த சூடு குறைந்து விடும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நல்லா தெரிஞ்சுக்கங்க, கோபத்தை விழுங்குவது, அல்லாஹ் சொல்வது போன்று கோபத்தை விழுங்குவது, கோபத்தை அடக்குவது முஃமின்களுடைய அடையாளம், நல்ல முஃமினுடைய அடையாளமாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்படி கோபத்தை அடக்கக்கூடிய மனிதர்களாக இறைவனுடைய ஓப்பை பெற்ற, இறைவனுடைய அன்பை பெற்ற, மறுமையிலே அல்லாஹ் சொல்வது போன்று தயாரித்து வைக்கப்பட்ட சொர்க்கத்தில் நுழையக்கூடிய மக்களாக இந்த ramadan இன் பொருட்டால் நாம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.